கோவையில் இருக்கிற அவினாசி சாலை, திருச்சி சாலை, பொள்ளாச்சி சாலை, பாலக்காடு சாலை ஆகிய 4 முக்கிய சாலைகளை இணைக்கக்கூடிய ஒரே சாலை l&t byepass சாலை. இந்த சாலையை ரிங் ரோடு அப்படின்னு கூட சொல்லலாம். நீலாம்பூர்ல தொடங்கி மதுக்கரை வரைக்கும் சுமார் 28 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைஞ்சிருக்கிற இந்த சாலை தற்போது l&t நிறுவனத்தோட பராமரிப்புல இருக்கு. இருவழி சாலையா இருக்கிற இந்த சாலையை தினமும் 32,000 வாகனங்கள் கடந்து செல்றதா தேசிய நெடுஞ்சாலைத்துறையோட புள்ளி விவரங்கள் கூறுது. இந்தியாவோட பல மாநிலங்கள்ல வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் கேரள மாநிலத்துக்குள்ள போறதுக்கு இந்த சாலை தான் பயன்படுத்தப்படுது. அதுலயும் பெரும்பாலான வாகனங்கள் ட்ரெய்லர் லாரி, கண்டெய்னர் லாரி போன்ற கனரக வாகனங்கள் தான்.
கோவைக்கு ஒரு புறவழிச்சாலை வேண்டும் என்ற மக்கள் வேண்டுகோள் எடுத்து அப்போது இருந்த அரசு வந்து நீலாம்பூர் மதுக்கரை இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணுங்கிறதுக்காக 1995ஆம் ஆண்டு மாநில அரசு நில அக்விசேஷன் பண்ணி மத்திய அரசுகிட்ட கொடுத்து 1995ஆம் ஆண்டு இந்த திட்டத்துக்கு ஒரு டெண்டர் விட்டு 97ஆம் ஆண்டு டிசம்பரில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அது வந்து l&t நிறுவனத்துக்கு வந்து National Highways Authority of India அவங்களால் வழங்கப்பட்டது. அன்னைக்கு எடுத்து கொடுக்கும்போதே ஒரு கிட்டத்தட்ட 45 மீட்டர் அகலத்துக்கு 6 வழிச்சாலையாகவும் சர்வீஸ் ரோடு அமைச்சு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த முதல் ப்ரைவேட்டு byepass வந்து அன்னைக்கு திட்டத்தை தொடங்கினார்கள். இந்த திட்டம் வந்து l&t நிறுவனத்துக்கு 32 ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு லீஸுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து டோல் வசூலிக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் 2029 வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது. அன்னைக்கு கோயம்புத்தூர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமார் ஒரு 1-1.5 லட்சம் வண்டிகள் இருந்திருக்கும். ஆண்டுதோறும் ஒரு 5000லேருந்து 7500 வண்டிகள் வந்து பதிவாயிட்டு இருந்தன. இன்றைக்கி எடுத்து பார்த்தா நம்ம ஊரில் வந்து ஒரு 25 லட்சம் வாகனங்கள், இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனங்கள் இருக்குது. ஆண்டு ஒன்றுக்கு 2 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் வாகனங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்படுகிறது. போக்குவரத்து நெரிசல் நிறையா இருக்குது. அந்த திட்டத்தை வந்து ஒரு 2 லேனிங் சிஸ்டமாக அன்றைக்கி l&t ஆரம்ப காலத்தில் இருந்தப்போ நம்மளுக்கு எதுவும் தெரியவில்லை. இன்றைக்கி பார்க்குற வேலையில் நல்லா வளர்ந்து வந்திருக்கிற இந்த நகரத்தில் பார்த்திங்கன்னா டிராஃபிக்கு இந்த ஜனத்தொகைக்கு இப்போ வந்து நிறையா ஆகி இந்த ரோடு வந்து நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. இப்போ இருக்க நிலமையில பார்த்தீங்கன்னா நீலாம்பூர் வரைக்கும் 6 வழி 4 வழிச்சாலை வந்திருக்கு. மதுக்கரையிலேருந்து மறுபடியும் 4 வழிச்சாலை 6 வழிச்சாலையாக கனெக்ட் ஆகிட்டுருக்கு. இந்த 28 கிலோமீட்டருக்கு மட்டும் இந்த 2 வழிச்சாலையாக இருக்குது.
தற்போது இந்த சாலை இருவழி சாலையா இருக்கிறதால விபத்துகள் அதிகம் நடக்கும் சாலையாகவும் இருக்கு. l&t byepass சாலை கோவை மாநகரத்துக்கு உட்பட்ட சிங்காநல்லூர், போத்தனூர் போலீஸ் நிலைய எல்லைக்குள்ளும் புறநகர்ல சூலூர், மதுக்கரை ஆகிய போலீஸ் நிலையங்களோட கட்டுப்பாட்டிலும் வருது. இதுல கோவை மாநகர் போலீஸ் நிலையங்களோட கட்டுப்பாட்டுல 2020ஆம் ஆண்டுல நடந்த 17 விபத்துகள்ல ஒருத்தர் இறந்திருக்காரு. 2021ல நடந்த 15 விபத்துகள்ல 4 பேரும், 2022ல நடந்த 28 விபத்துகள்ல 8 பேரும், நடப்பு ஆண்டுல கடந்த நவம்பர் வரைக்கும் நடந்த 41 விபத்துகள்ல 16 பேரும் இறந்திருக்காங்க. இதே போல சூலூர் போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட சாலையில நடந்த விபத்துகள்ல கடந்த 10 மாதங்கள்ல 40க்கும் மேற்பட்டவங்க பலியாயிருக்காங்க.
ஒரு மாதத்துக்கு கோவை மாவட்டத்தில் சராசரியாக 30 accident நடக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஃபேட்டல் death ஆக்சிடெண்ட்டில் பார்த்தா 4 to 6 இந்த எல்என்டி பைபாஸில் நீலாம்பூர்லேருந்து மதுக்கரைக்குள்ளே நடக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் காரணம் வந்து 2 வழிச்சாலையாக இருக்கிறது. இப்போ வந்து அங்கே நடுவில் இருக்க ஒவ்வொரு ஊரும் குறிப்பாக எடுத்துகிட்டு போனால், இங்கே மதுக்கரையிலேருந்து வந்தால் பாலத்துறை சந்திப்பு, ஈச்சனாரி, மலும்புச்சம்பட்டி, வெள்ளலூர், அப்படியே எடுத்துகிட்டு போனால் அடுத்தது வந்து பட்டினம், அப்புறம் சூலூர் அந்த ரோடு, ராவத்தூர், இப்படி எல்லா ரோடுகளும் வந்து இன்டர்செக்ஷன் பாயிண்டில் நிறைய டிராஃபிக் வராங்காட்டி அதுக்கு இப்போ எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யலை.
இந்த நிலையில l&t byepass சாலையை 4 வழி சாலை அல்லது 6 வழி சாலையா அகலப்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கைகள் எழுந்திருக்கு. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியில நெடுஞ்சாலைத்துறையோட மேற்பார்வையில தனியார் நிறுவனம் ஈடுபட்டிருக்கு.
இன்றைக்கி இருக்கிற போக்குவரத்தில் கோயம்புத்தூரில் ஏன் இவ்வளோ தூரமாக அந்த பைபாஸை யூஸ் பண்ணுறாங்கன்னா, அவினாசி ரோடு மேம்பாலம் வேலை நடந்துகிட்ருக்கு, உக்கடம் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த வர்ற டிராஃபிக்கெல்லாம் அவுட்டர் லைனில் போகிறதுக்கு அவங்க வந்து பைபாஸை ப்ரிஃபர் பண்ணி அந்தந்த ஊருக்கு போகிறங்காட்டி இன்னும் வந்து டிராஃபிக் ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. ஸோ இதையை டீகன்ஜஸ்ட் பண்ணணுன்னா நம்ம ஒரு 4-6 வழிச்சாலையாக இந்த 28 கிலோமீட்டரை மாற்றி சர்வீஸ் ரோட், அப் ரேம்ப், அங்கே அண்டர் பாசஸ் இதெல்லாம் கொடுத்து அந்தந்த சின்ன சின்ன கிராமத்துக்கு கிராஸ் பண்ணுற இடத்துலலாம் வந்து அண்டர் பாஸ் பண்ணி ஒரு நீண்ட நாள் திட்டமாக செயல்படுத்தினா இந்த திட்டத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும்.
இந்த சாலை இப்போ 10 மீட்டர் அகலத்துல இருக்கு. அதை 20 மீட்டர் அகலத்துல 4 வழி சாலையாகவோ 27 மீட்டர் அகலத்துல 6 வழி சாலையாகவோ அகலப்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த சாலையோட நேரடியா கிராம சாலைகள் இணையறதால சென்டர் மீடியன் இல்லாததும் விபத்துகளுக்கு காரணமா இருக்கு. இதனால l&t byepass சாலையில 8 இடங்கள்ல அண்டர் பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரங்க பாதைகள் மற்றும் சிந்தாமணி புதூர் சந்திப்பு, பொள்ளாச்சி சாலை சந்திப்பு ஆகிய 2 இடங்கள்ல மேம்பாலம் அமைக்கிறதுக்கும் தற்போது தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய விரிவான திட்ட அறிக்கையில பரிந்துரை செய்யப்படும் அப்படின்னு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே செங்கத்துறையிலிருந்து நீலாம்பூர் வரைக்கும், மதுக்கரையிலிருந்து வாளையாறு வரைக்கும் இருக்கிற சாலை 6 வழி எக்ஸ்பிரஸ் சாலையா இருக்கு. இது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா இடைப்பட்ட நீலாம்பூர் மதுக்கரை சாலை மட்டும் இருவழி சாலையா இருக்கு. எனவே இந்த சாலையையும் 6 வழி எக்ஸ்பிரஸ் சாலையை அகலப்படுத்தணும் அப்படிங்கிறது கோவை மக்கள் மட்டும் இல்லாம வாகன ஓட்டுநர்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
இந்த குறிப்பாக எதுக்காகனா, உயிரிழப்புங்கிறது இன்றைக்கி வந்து அரசாங்கங்களை எவ்வளோ குறைக்கும்னு பார்க்குறாங்க. அது ஸ்பீடாக போகிறவங்கனால மட்டும் இல்லை, ரோட்டில் இருக்க கண்டிஷனும் இருக்குது. சின்ன ரோடாக இருக்குது, நிறைய பேர் வர்றாங்க, குறுக்க வர்றாங்க. இந்த மாதிரி சென்சஸ் இது இல்லாதங்காரி தான் இந்த மாதிரி விபத்துகளாக இருக்குது. இதையை தவிர்க்கணும். அது போக நேரங்கள் சீக்கிரமாக போய் சேர வேண்டிய இடத்துல இப்போ மெட்ராஸில் எடுத்தால் நம்ம கொச்சின் வரைக்கும் ஒரே ரோடு வசதியாக இருக்கிற ரோடுகளில் போகும்போது இந்த குறுகிய இந்த ஒரு 28 கிலோமீட்டர் இப்படி இருக்கும்போது ஒரு நேரங்க தாமதமெல்லாம் ஏற்படுது. இது எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக விரைவில் மத்திய அரசும் மாநில அரசும் L&T நிறுவனத்து கூட உட்கார்ந்து பேசி இந்த திட்டத்தை விரிவாக்கணுங்கிறது தான் எங்களது கோரிக்கையாக இருக்குது. இது உடனடியாக செய்வாங்கன்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். நன்றி.